எல்லாருக்கும் வணக்கம் அதாவது எங்களோட நிறைய விஷயங்களை எங்கள் குடும்பத்தோடு டிராவல் பண்ணிருக்கீங்க நீங்கள் இல்லாமல் எங்கள் ஃபேமிலி கிடையாது எங்கள் மாமா வந்து உங்களோட ஒவ்வொரு கைத்தட்டல்லையும் உங்களோட ஒவ்வொரு அன்பலையும் தான் இன்றைக்கி வாழ்ந்துட்டு அப்படிதான் வாழ்ந்து வந்தார் என்னோடய இந்த தருணங்களில் எங்களுக்கு மிக பெரும் ஒரு ஆதரவாகவும் இருந்தது நீங்கள் மட்டும்தான் மக்கள் மட்டும்தான் எங்க குடும்பத்தில் நாங்கள் மட்டும்தான் அஞ்சு ஆறு பேர் மட்டும் தான் நினைச்சிட்டு இருந்தோம் இவ்வளவு பேர் இருக்கீங்க பேர் அன்பு காட்ட இருக்கீங்க அப்படின்றது எல்லாருக்கும் வணக்கம் இந்த மாதிரி புதுசு கிடையாது ஆனால் அப்பா அம்மா முதல் வாட்டி பூக்காரதுன்றது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு முதல் நன்றி வந்து பத்திரிக்கையாளர்கள் உங்களுக்கும் மக்களுக்கும் என் காவல்துறை குழந்தை ஏன்னா அப்பாவோட எல்லா நிகழ்வுகளையும் நீங்கள் எல்லோருமே ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்திருக்கீங்க அவரை வழி அனுப்பி வைக்கும்போதும் சாமி அனுப்பும் போதும் அவர் என்ன நினச்சாரோ அதை விட நூறு மடங்கு நீங்கள் ரொம்ப சப்போர்ட்டிவாக எங்கள் கூட நின்றுங்க எல்லாருக்குமே உங்களுக்கு பெரிய பெரிய நன்றி ஒரு ஒருத்தரே தேரிய சொல்ல முடியல அதனால் இதன் மூலமாக நான் சொல்லிக்கிறேன் மாமா சொன்ன மாதிரி அவங்களுடைய கைத்தட்டில் தான் அப்பா உருவானார் எந்த இடத்துல சிரிப்பு இருக்கோ எந்த இடத்துல நகைச்சுவை இருக்கோ கண்டிப்பாக அப்பா அங்கே இருந்துக்கிட்டே இருப்பார் அவர் விட்டுட்டு போன பொறுப்புகள் கடமைகள் எங்களுக்கு கொஞ்சம் நிறைய இருக்குது அதெல்லாமே முடிப்போம் அவர் விட்ட பாதையிலேருந்து கண்டிப்பாக நாங்கள் எல்லோருமே தொடருவோம் அப்படின்ற நம்பிக்கை எனக்கு அதிகமாக இருக்குது அதுக்கு மக்கள் பத்திரிகையாளர்கள் உங்களுடைய பிளெஸிங்ஸ் அண்ட் ஆதரவு தான் எனக்கு எங்களுக்கு ரொம்ப முக்கியம் ஸோ என்றைக்குமே கொடுத்துக்கிட்டே இருங்க அண்ட் எல்லாத்துக்குமே எல்லா அண்ணன்களுக்கும் இங்கே நிற்கிற எல்லா அண்ணன்களுக்கும் ரொம்ப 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 நன்றி ஏன்னா இங்கே இருக்கவங்களுக்கு தான் தெரியும் அன்றைக்கி நம்ம எவ்வளோ விஷயத்தை ஃபேஸ் பண்ணோம் ஆனால் ஒரு நிமிஷம்னா எங்களுக்கு அவ்வளோ கோஆப்ரேட்டிவாக எல்லாருமே பண்ணிங்க ஸோ அவங்க எல்லாருக்குமே நன்றி பொதுமக்கள் இவ்வளோ அன்பு கொடுத்ததுக்கு ரொம்ப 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 நன்றி உண்மையாகவே அன்றைக்கி சூழ்நிலையில் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் எங்கள் மனநிலையை புரிஞ்சுட்டு நடந்து வந்தீங்க அது ரொம்ப ரொம்ப பெரிய ஒரு மன நிறைவாக இருந்தது அதே மாதிரி அவர் வந்து ஒரு பெரிய என்ன சொல்லுவார் எங்களை பொறுத்தும் பெரிய லெஜெட் தானே சொல்லுவேன் ஏன்னா எந்த ஒரு துணையும் இல்லாமல் மேடைக்கலைஞர்களாக அவரோட பயணத்தை ஆரம்பித்து அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சின்னத்திரையாகட்டும் பெரிய தரையாகட்டும் வந்த ஒரு பயணம் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி இந்த நாற்பத்தாறு வயசுல இவ்வளோ தூரம் எங்கள் மாமா பண்ணியிருக்காருன்னு நினைக்கும்போது ஒவ்வொரு நாளும் எங்களுக்கு வந்து என்ன சொல்வது இப்போ இந்த இந்த மறைஞ்சது பதினாறு நாளும் ஒவ்வொரு செகண்டும் எங்க வந்து ஞாபகப்படுத்திக்கிட்டே இருக்காரு அது மட்டும் இல்லாமல் ஒரு லட்சத்துக்கு மேற்பட்ட மேடைகள் ஏறிய ஒரே மேடைக்கலைஞர் அவர் தான் அப்படின்றது தமிழ்நாடு அரசு அரசு சைட்லேருந்து சொல்லும் போது எங்களுக்கு ரொம்ப பெருமையாகவும் இருந்துச்சு அதனால தான் ரெண்டாயிரத்தி எட்டுலேயே வந்து அவர் கலைமாமணி கொடுத்தோம் அப்படின்னு அவங்க எங்கிட்ட சொல்லும்போது எங்களுக்கே சில விஷயம் தெரிய வந்துச்சு கிரேட் மேன் அவள் தான் சொல்லுவோம் எங்களுக்கு என்னமோ ஒரு எங்களோட போயிட்டாருன்ற ஒரு எண்ணம் இல்லை உங்கள் எல்லாரோட மனசுலையும் இதயத்துலேயே வாழ்ந்துட்டு மாதிரி தான் இருக்குது எங்கள் கூட இருக்க மாதிரி தான் இருக்குது ஒரு ஷூட் போயிருக்காரு ஸோ கண்டிப்பாக வருவார் அப்படின்ற மாதிரி தான் இருக்கு எல்லாருக்கும் நன்றி மட்டும்தான் நான் சொல்லுவேன் ஏன்னா அதை மட்டும்தான் அவர் சொல்லிக் கொடுத்துருக்காரு எல்லா தருணத்துலேயும் நீங்கள் எல்லோரும் எங்கள் மேலே அன்பாகவும் சப்போர்ட்டாகவும் இருக்கீங்க இனிமே இருக்கணும் அப்படின்றத அவர் சார்பாகவும் என் சார்பாகவும் கேட்டுக்கிறேன் நன்றி தேங்க்யூண்ணா எல்லாருக்குமே தேங்க்யூ அதெல்லாம் இல்லை சிஸ்டர் நான் இதை பற்றி உங்களுக்கு இன்னும் விரிவாக நான் இன்னொரு தருணத்துல பேசுகிறேன் ஏன்னா இப்போ வந்து இப்போ எனக்கு எல்லாமே சொல்லணும் இருக்கு பட் ஆனால் இந்த தருணம் எனக்கு கரெக்டா இருக்காது அது அந்த விஷயம்தான் அதுக்கு காரணம்ன்றது கிடையாது நான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அவங்களோட லவ் வந்து பேச்சிலேயோ இல்லை வெளியே போகிறதுலேயோ கிடையாது அவங்க டான்ஸில் தான் அவங்க லவ் அப்படி தான் அவங்க பார்த்தாங்க அப்படி தான் அவங்க வாழ்க்கையை தொடங்குனாங்க அப்பாவை அனுப்பிச்சி போதும் அவர் சாமிக்கிட்டே போகும்போதும் அம்மாவோட எக்ஸ்பிரசிவ் ஆஃப் லவ் தான் நாங்கள் ரெண்டு பேரும் பார்க்குறோம் ஏன்னா எங்களுக்கு தெரிஞ்சு ஒரு இன்ஸ்பைரிங் கப்புள் நாங்கள் எங்கள் லைஃப்பில் உதாரணமாக எடுத்துக்கிறது எங்கள் அப்பா அம்மா மட்டும்தான் ஏன்னா அவங்கள மாதிரி அவ்வளோ அன்யோன்யமாக யாராலையும் இருக்க முடியுமான்னு தெரியாது ஸோ அவங்க வே ஆஃப் லவ் எக்ஸ்பிரஸிங் தான் அது அதை விமர்சிக்கிறீங்கன்னா உங்களுடைய புரிதல் அவ்வளோதான் தான் ஸோ அதை நம் நம்ம எடுத்து பேசி இன்னும் பெரியசாக ஆக்க வேணாம் அதுதான் சிஸ்டம் எதுக்குமே இப்போதைக்கு பதில் சொல்லக்கூடிய நம்ம ஏன்னா நாங்கள் நிறைய சோசியல் மீடியா பார்த்துட்டு தான் இருக்கோம் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் முழுமையாக தெரிஞ்ச மாதிரி முழுமையாக கூடயே பயணிச்ச மாதிரி சில பேர் சொன்னாங்க பார்க்கும்போது எங்களுக்கு அதிர்ச்சியாக தான் இருந்துச்சு ஏன்னா எங்களுக்கு தெரியாத நிறைய இன்ஃபர்மேஷன் அவங்க சொன்னாங்க புது நிறைய பேர் சொன்னாங்க ஸோ அதெல்லாம் எங்களுக்கு அதிர்ச்சியாக தான் இருந்துச்சு ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எங்களால் மனம் விட்டு பேசுகிற சூழ்நிலை இன்னும் எங்களுக்கு உருவாக இன்னும் நாங்கள் அதில் ரெக்கவர் ஆகலாம் அவ்வளோ தைரியம் இவங்களுக்கு வரல கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அது அவ்வளோ அப்படியே போட்டு முட்டாச்சு அதனால வந்து ஒவ்வொரு மனிதர்களுக்கு தெரியும் ஏன்னா இன்னைக்கு வந்து ஒரு ரெண்டு பேர் குறை சொன்னாலும் ஒரு நூறு பேர் வந்து அந்த விஷயத்தை பற்றி பேசினாங்க இல்லை அவங்க பண்ண சரி அப்படின்ற மாதிரி நிறையா பேசினாங்க அதனால அவங்களே அதை புரிஞ்சுக்குவாங்க அதனால இதுக்கு விளக்கம் கொடுக்குற பிறகு விளக்கம் மனநிலை இல்லை நம்ம இதோ இதாக பண்ணிடுவோம் தேங்க்யூ தேங்க்யூ